ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்ப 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 டேஸ்டியான beetroot கீரையோட பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஊட்டிலையும் சரி, ஊட்டியை சுற்றி இருக்கிற ஊரில் இருக்கிற மார்க்கெட்லேயும் சரி, இந்த beetroot கீரை பார்த்திங்கன்னா குப்பை மாதிரி கூஞ்சு கிடக்கும். ஸோ எப்போ போனீங்கனாலுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான beetroot கீரையை வாங்கிட்டு வர முடியும். இப்போ இதை வச்சு தான் நம்ம பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் இந்த பொரியலுக்காக ஒரு கட்டு நான் இந்த beetroot கீரையை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதோட இலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்கும். எனக்கு மற்ற ஊரில் இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் ஊட்டியில் வந்துட்டு ஊட்டி அண்ட் ஊட்டியை சுற்றி இருக்கிற மார்க்கெட்டில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக ரெகுலராக எப்போவுமே கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. பீட்ரூட்டை விட பீட்ரூட்டோட கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், ஒவ்வொரு இலையும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதில் வந்து இந்த இலையும் போடுவோம், இதோட அந்த தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டையும் பார்த்தீங்கன்னா சேர்த்தி கட் பண்ணிட்டு தான் நம்ம போடுவோம். ஆனால் என்னென்னா இந்த கீரையை வந்துட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம், இந்த கீரை இல்லை எந்த ஒரு கீரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து கண்டிப்பாக எப்படியுமே இந்த மருந்தெல்லாம் தெளிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம ஊற வச்சு கழுவும் போது அது எல்லாமே வந்து போயிடும். மற்ற எல்லா கீரையை விடவுமே பார்த்தீங்கன்னா இந்த beetroot கீரை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கீரையில எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த ஒரு கசப்பு தன்மை ஒன்று இருக்கும் இல்லையா. ஆனால் வந்து beetroot கீரையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பே அடிக்காது. ஒரு மாதிரி அந்த ஒரு பீட்ரூட்டில் இருக்கிற அந்த ஒரு ஸ்வீட்னஸ் வந்து இந்த கீரையிலையும் இருக்கும். ஸோ வந்து நம்ம இதை சமைச்சு சாப்பிடும்போது குழந்தைங்க எல்லாமே கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே ஊட்டியில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் சரி, குழந்தை பிறந்துருச்சுனாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பொரியலை வந்து அடிக்கடி செஞ்சு தருவாங்க. வாரத்தில் 2 டைம் 3 டைம்லாம் செஞ்சு தருவாங்க. ஏன்னா சீக்கிரமாக பிளட்டு சேரும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து நல்லா பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கீரையை தான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கீரையை நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா அலாசிட்டு எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இதோட இந்த தண்டெல்லாம் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கீரை இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசியாக குட்டி குட்டியாக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அந்த தண்டோட அந்த அடிப்பகுதியும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு தண்டையும் பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் பீட்ரூட்டை பொறுத்த வரைக்கும் அதோட செடி, தண்டு, அப்புறம் அந்த காய் எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது. எல்லாமே வந்துட்டு நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா கீரையை நான் நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை குக் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணியிருக்கேன். கீரையை பொரியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ வந்து ஒரு மெடிசினல் பர்பஸாக நம்ம கீரையை சாப்பிட்றோம்னு வைங்களேன், அதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு செஞ்சோம் அப்படின்னா உடம்புக்கு அது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு கருவேப்பிலெல்லாம் போட போகிறது கிடையாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4லேருந்து 5 பூண்டை வந்துட்டு நல்லா நசுக்கிட்டு அதையும் இந்த எண்ணெயில் நல்லா அதோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்ததாக காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா. நான் பார்த்திங்கன்னா ஒரு 3 காஞ்ச மிளகாவை உடச்சிட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக நல்லா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அப்படியே கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வதங்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக வதங்குச்சுனாலே போதும். அடுத்ததாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கீரை பொரியலுக்கு பார்த்திங்கன்னா எடுத்ததுமே உப்பை வந்து அதிகமாக எடுத்து ஆட் பண்ணிடக்கூடாது. கீரை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும், ஆனால் வதங்குச்சுன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். இந்த கீரை பாருங்கள், வதங்க வதங்கவே நமக்கு குறைஞ்சிட்டு வருது. கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா மூடி போட்டு விட்டு கீரையை வேக விட்டுறலாம். இப்போ கீரை பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காவை நல்லா துருவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை துருவி ஆட் பண்ணதும் நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான beetroot கீரை பொரியல் ரெடி. இந்த பொரியலை வந்து சுட சுட இந்த ரேஷன் அரிசி சாதம் இருக்குது பாருங்கள், அது கூட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் எப்போவாவது சான்ஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த கீரையை வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.